சில் ப்ரோ சிஸ்டர் உங்கள் ஷார்ட்ஸ் எல்லாம் super. Thank you chill bro, thank you so much. Chill bro own voice பாடியிருக்கீங்க, வேறு லெவல் வாய்ஸ் சிஸ்டர். ஓ, அந்த வீடியோ பார்த்தீங்களா? Thank you, thank you so much. அது என் லைவில் வசந்தகுமார்னு வசான்னு வருவான், சைலண்ட் பாய்னு வருவான் அவன். அப்புறம் இன்னொன்று ரகசியான ஒருத்தன் வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த சாங்ஸ் வேணும் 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 எனக்கு பாடி ஒரே ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் போடுங்க அப்படின்ட்டாங்க. அவங்க ரெக்வஸ்ட் பண்ணதுனால போட்டேன். பழனி மாட்டுச்சாணி கிடைத்தால் போடுங்க நீங்கள் அக்கா, பழம் வரும் அக்கா. மாட்டுச்சாணி எங்கள் வீட்டு வாசலில் கூட மாடு சாணி போட்டு போயிருக்குது. அது எப்படிடா தெருவில் போய் அள்ளுறதுன்னு ஒரு மாதிரியே ஃபீல் ஆகிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். குமார் ப்ரோ அப்படியா? பழனி ஜவ்வாது வாசம் எனக்கு பிடிக்கும். இருந்தாலும் என்கிட்ட வேற சென்ட்டு இருக்கு. சும்மா போட்டால் நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வருமா, ஹாப்பியாக இருக்கும். ம் எஸ்ஸா ஹாய் அக்கா, அஸ்ஸலாமு அலைக்கும். தான் வந்துட்டான் பாருங்க வசாண்டு மேலே சைலண்ட் பாய். இவனுக்காண்டி தான் சில்புரம் அந்த பாட்டு போட்டேன். Welcome வாடா வசா. அஸ்லாம் அலைக்கும் அஸ்லாம்டா. எப்படி இருக்கேடா, நல்லா இருக்கியா? Chill bro super voice sister. Thanks chill bro, thank you. Doctor Kittu வசா ம் அமீன் ப்ரோ வசா விடு. அலைக்கும் அஸ்லாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அமீன் ப்ரோ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? பழனி சைலண்ட் பாய் வணக்கம் தம்பிமா. சா விடு. ஸ்பேனர் வச்சிருக்கீல்ல, தூக்கு. நான் ஒரு பத்து நிமிஷம் தான் போடுவேன், சரியா? சாக்கா இருங்க இருங்க, அவன் கமெண்ட் பண்ணட்டும். நோ நோ வேண்டாம், நான் இப்போ அதெல்லாம் பார்க்குற மாதிரி இல்லை. கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ? இன்னும் ஸ்ட்ராங்காக கொடுக்கணுமா உனக்கு? சொல்லு, கொடுத்துருவோம். போனால் போயிட்டு போதுன்னு விட்டு வச்சுருக்கேன். வேணா சொல்லு, நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா உன்னை எந்த லிஸ்ட்டில் போடணுமோ அந்த லிஸ்ட்டில் போட சொல்லிடுறேன். நீலாம் திருந்தவும் மாட்டேன், அடங்கவும் மாட்டேன். பாவம் பார்க்கக்கூடாது உனக்கெல்லாம்.
இப்போது நீ பண்ணதுக்கு பின் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் டா பாரு. விடு விடு, பார்த்துக்கலாம். பாமா சிஸ்டர் ஹாய். சாசிஸ் வாங்க வாங்க. பாமா சிஸ்டர் welcome. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சீதா சிஸ்டர் வாங்க வாங்க வாங்க. ஹாய் சாசிஸ் வணக்கம் வணக்கம். சீதா சீஸ் சாப்பிட்டாச்சா? பாமா சீஸ் ஹாய். வசா ஹாட்டு. இன்னைக்கு சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னால் அதிகமாக வாய்ஸ் அவுட் பண்ண முடியாது. அப்புறம் ரெண்டு மணிக்கு வேறு லைவ் போடுவேன்னா அதனால் வாய்ஸ் அவுட் பண்ண முடியாது. ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் தான் இது. சீதா சிஸ் தம்பி வணக்கம்டா, சாப்பிட்டியா? பாமா சிஸ் ஹாய். சீதா சிஸ் சொல்கிறாங்க. பாமா சிஸ் சாப்பிட்டேன் சிஸ். நீங்கள்? சீதா சிஸ்டர் ஹாய். அரசம்பட்டு ஹாய். ம் ரசா அக்கா இல்லை விட முடியாது, ஜித்துக்கு பூஜை போடணும். போட் அவனுக்கு தான் போட்டிருக்கமே ஏற்கனவே. நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் அடங்க மாட்டேங்கிறாரு. ம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணோம்னா சூப்பராகிடுவார்னு நினைக்கிறேன். நீ ஏன் கவலைப்படுற, விடு. டோன்ட் வெரிடா. சீதா சிஸ் ஆ சிஸ் ரெஸ்ட் எடுங்க. அதான் நான் தான் மைல்டாக பேசிகிட்டு இருக்கேன். பாமா சிஸ் வசா சாப்பிட்டே. நம்ம எப்போவும் மார்னிங் லைவ் போட்டு பழகிட்டோமா, அது விட்டோம்னா அது ஒரு மாதிரியா இருக்கும். சரி கொஞ்ச நேரம் நம்ம சொந்தங்களுக்காண்டி கொஞ்ச நேரம். வசா என்ன கன்றுக்குட்டி? ம் வசா அக்கா அந்த பூஜை பத்தலை, இன்னும் நிறைய பண்ணும். பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம். என்னடா உக்கா இவன் தூங்குறது.